மு.க.ஸ்டாலினின் கொளத்தூர் தொகுதிக்கு வந்த சிக்கல். 19,476 போலி வாக்காளர்களை கட்டம் கட்டப்போகும் SIR குழு. எங்கிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள்? 2.5 கோடி புதிய வாக்காளர் பட்டியலுடன் திமுக சேர்த்த போலி வாக்காளர்கள் எவ்வளவு? மொத்த சீக்ரெட்டும் அம்பலத்துக்கு வரப்போகிறது. வணக்கம் நண்பர்களே. தற்போது bihar ஐ தொடர்ந்து tamilnadu உட்பட 12 மாநிலங்களில் இந்திய தேர்தல் ஆணையம் SIR நடவடிக்கையில் ஈடுபட போகிறது. நவம்பர் 4ஆம் தேதி முதல் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் tamilnadu முழுக்க களமிறங்குகிறார்கள். குறிப்பாக இதில் பெரும்பாலானோர் அரசு அதிகாரிகளும் ஆசிரியர்களும் இடம்பெறுகிறார்கள். இவர்களெல்லாம் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை காண்பித்து அதே விலாசத்தில் ஏற்கனவே இருந்தவர்கள் இருக்கிறார்களா, இல்லை வீடு மாறிவிட்டார்களா, அதில் உள்ள அனைவரும் உயிரோடு இருக்கிறார்களா, அதோடு புதிய வாக்காளர்கள் யாரேனும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளார்களா என்பது குறித்த விவரங்களை கேட்டறிய போகிறார்கள். மேலும் bihar இல் SIR நடவடிக்கையில் 65 லட்சம் பேர் வாக்காளர்கள் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டது சர்ச்சையானது. ஆனால் அதையடுத்து தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்கும் போது அந்த 65 லட்சம் பேரில் 35 லட்சம் பேர் bihar ஐ விட்டு வெளியேறிவிட்டார்கள், 22 லட்சம் பேர் உயிரிழந்தவர்கள், 7 லட்சம் பேர் இடம் மாறிவிட்டார்கள், அதில் 1 லட்சம் பேரை அடையாளமே காண முடியவில்லை என்று தேர்தல் ஆணையம் கூறியிருந்தது. குறிப்பாக இடமாற்றம் செய்ததாக கண்டறியப்பட்ட 35 லட்சம் பேர் நம்முடைய அண்டை நாடு வங்காளதேசத்தை சார்ந்தவர்கள் என்றும் கூறியிருந்தது. இதன் மூலம்தான் bihar இல் 35 லட்சம் போலி வாக்காளர்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த செய்தி வெளியான பிறகுதான் காங்கிரஸ் கட்சியின் ராகுல் காந்தி வாயை மூடிக்கொண்டார். அதற்கு முன்பு வரை காங்கிரஸ் கட்சியானது தங்களது வாக்கு வங்கியான இஸ்லாமியர்கள் பட்டியலினத்தவர்களை குறிவைத்து வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு விட்டதாக அவதூறு பரப்பியது. இதேபோல்தான் தற்போது tamilnaduல் SIR நடவடிக்கை நடக்கப்போவது என்றதும் தங்களுக்கு வாக்களிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் மற்றும் தலித் மக்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்ய திட்டமிடுகிறார்கள். அதனால் திமுகவினர் உஷாராக இருங்கள் என்று மு.க.ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இப்படி அவர் அறிக்கை வெளியிட்டதை அடுத்து திமுகவை தமிழக பாஜக திருப்பி அடித்துள்ளது. தமிழக பாஜகவின் செய்தி தொடர்பாளர் ANS Prasad நேற்று திமுகவுக்கு எதிராக ஒரு அதிரடி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் வாக்கு பறிப்பை தடுப்போம், வாக்கு திருட்டை முறியடிப்போம், தேர்தல் ஆணையத்தின் ஜனநாயக படுகொலையை எதிர்த்து tamilnadu போராடும் என்று மு.க.ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். ஆனால் இப்படி கூறும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியில் 19,476 போலி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதோடு பாஜக MP Anurag Thakur இதை நேரடியாக குற்றம் சாட்டியிருந்தார். அப்படி இருக்கும்போது அது பொய்யான தகவல் என்றால் அவர் மீது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் பாஜக 2023, 2024ஆம் ஆண்டுகளுக்கான வாக்காளர் தரவு பட்டியலில் கொளத்தூரில் மொத்தம் 19,476 வாக்காளர்கள் சந்தேகத்திற்குரியவர்களாக கருதப்படுகிறார்கள்.
அதோடு 4370 இரட்டை வாக்காளர் பதிவுகளும் 9133 போலி முகவரி வாக்காளர்களும் இருக்கிறார்கள். அதனால்தான் தமிழக பாஜக சார்பில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியின் போலி வாக்காளர் பட்டியல் சம்பந்தமாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்துள்ளோம். இந்த புகார் குறித்து நடவடிக்கை எடுப்போம் என்று இந்திய தேர்தல் கமிஷன் உறுதியளித்துள்ளது. அதனால் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த முறை தப்பிக்கவே முடியாது. கொளத்தூர் தொகுதியை ரொம்ப தீவிரமாக தேர்தல் அதிகாரிகள் கண்காணிக்கப் போகிறார்கள். அதனால் கட்டாயமாக இந்த 19,476 போலி வாக்காளர்கள் விஷயத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் வேஷம் களையப் போகிறது. அதன் பிறகு இவர் உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விடுவார்கள் என்று பதறவில்லை, திமுகவின் போலி வாக்காளர்களை நீக்கி விடுவார்களே என்றுதான் பதறியிருக்கிறார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று கூறும் பாஜக, நவம்பர் 4ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி நடைபெறப்போவதை மக்கள் வரவேற்று வருகிறார்கள். ஆனால் தமிழக முதலமைச்சரும் திமுகவும் தான் இதை எதிர்க்கிறார்கள். முக்கியமாக திமுக இணைத்துள்ள 2.5 கோடி புதிய வாக்காளர்கள் பட்டியலில் உள்ள போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்க தேர்தல் ஆணையம் எடுக்கும் நடவடிக்கையை தடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். அதற்காகவே திமுக இந்த SIR திட்டத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம் போடுகிறார்கள். குறிப்பாக இதை வைத்து பாஜக மீது இவர்கள் அவதூறு பரப்பப் போகிறார்கள். இப்படி இந்த SIR நடவடிக்கையை எதிர்க்கும் இதே திமுக கடந்த 2014ஆம் ஆண்டு சென்னை RK நகர் தொகுதி இடைத்தேர்தலின் போது போலி வாக்காளர்கள் இருப்பதாக சொல்லி வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அப்படி இவர்களே வழக்கு தொடுத்துவிட்டு இப்போது அதே நடவடிக்கையை இந்திய தேர்தல் கமிஷன் எடுக்கும்போது அதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறது. இதற்கு காரணம் 2.5 கோடி புதிய வாக்காளர்கள் பட்டியலில் சேர்த்தபோது இவர்கள் தங்களது போலி வாக்காளர் பட்டியலையும் அதில் சேர்த்து விட்டார்கள். அதனால்தான் தற்போது அந்த பட்டியலை சிறப்பு திருத்தப்பணி அதிகாரிகள் கண்டறிந்து நீக்கி விடுவார்களோ என்று திமுக பதறுகிறது என்று கூறியுள்ள பாஜக, tamilnadu முழுக்க திமுக சேர்த்து வைத்திருக்கும் அத்தனை போலி வாக்காளர்களையும் நீக்கிவிடுவார்கள் என்கிற அச்சம்தான் இதற்கு முழு காரணம். அது இல்லை என்றால் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினுக்கு ஏன் இவ்வளவு பதட்டம்? இது குறித்து தமிழக பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மு.க.ஸ்டாலினுக்கு ஏற்கனவே கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதற்கு அவர் இதுவரை பதிலளிக்கவில்லை. உண்மையிலேயே மு.க.ஸ்டாலின் நேர்மையாக செயல்பட்டால் இந்த SIR நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்க மாட்டார். இவரிடத்தில் ஏகப்பட்ட திரைமறைவு ரகசியங்கள் உள்ளன. அதனால் தான் இந்த நடவடிக்கையின் போது ஒட்டுமொத்த திமுகவின் போலி வாக்குகளையும் அகற்றி 2026 சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற விடாமல் தடுத்து நிறுத்தி விடுவார்களோ என்கிற அச்சத்தில் தான் மு.க.ஸ்டாலின் இப்படி கதறுகிறார் என்றும் தமிழக பாஜக அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. அடுத்த செய்தி, 234 தொகுதிகளுக்கும் 468 பேரை நியமித்த விஜய், தொண்டர்கள் கட்சியை கட்டமைக்க தவெகவின் புதிய பிளான்.
கரூர் சம்பவத்துக்கு பிறகு கடந்த ஒரு மாத காலமாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் எந்தவித சத்தமும் இல்லாமல் அமைதியாக கிடந்தது. அதை பார்த்து ஒருவேளை இந்த அதிர்ச்சி காரணமாக விஜய் கட்சியை கலைத்துவிட்டு மீண்டும் சினிமாவில் நடிக்க சென்று விடுவாரோ என்கிற கருத்துக்கள் கூட எழுந்தன. இந்த நிலையில்தான் 2 வாரங்களாக வெளியில் வராமல் யாரையும் சந்திக்காமல் தவிர்த்து வந்த விஜய் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை மாமல்லபுரத்துக்கு அழைத்து அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்ட பிறகு தற்போது ஒவ்வொரு நாளும் திமுகவுக்கு எதிரான அறிக்கைகளை விட தொடங்கியிருக்கிறார். அதோடு விரைவில் பிரச்சாரத்திற்கு செல்ல தயாராகி வரும் அவர் பாதுகாப்புக்காக முழுக்க முழுக்க தமிழக காவல்துறையை நம்பாமல் 18 பேர் கொண்ட ஓய்வு பெற்ற டிஜிபி, ஏடிஜிபி குழு ஒன்றை உருவாக்கியிருக்கிறார். இவர்கள் விஜய் எங்கு பிரச்சாரம் நடத்தினாலும் அங்கு பாதுகாப்பு களமிறக்கப்படுகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் உள்ள தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு அறிவுரை மற்றும் தவெகவின் பிரச்சாரங்கள் குறித்து விளக்கம் அளிப்பதற்கு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு ஆண் ஒரு பெண் அடங்கிய ஒரு குழுவையும் நியமித்துள்ளார். அந்த வகையில் அந்த குழுக்களை தலைமை தாங்க 468 பேரை நியமித்திருக்கிறார் விஜய். இவர்கள் அந்த தொகுதியில் உள்ள தவெக தொண்டர்களை ஒன்று திரட்டி அவர்களின் செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல எப்படி எப்படி செயல்பட வேண்டும் என்று அட்வைஸ் கொடுக்க போகிறார்களாம். குறிப்பாக விஜய் கட்சிகள் தொண்டர்கள் எந்த கட்டுப்பாடுகளுக்கும் அடங்காமல் கண்டபடி செயல்படுவதால் அது கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. அதன் காரணமாகவே இனிமேல் எந்த ஒரு பிரச்சாரம் என்றாலும் ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு அறிவுறுத்தவும் இந்த குழு நியமிக்கப்பட உள்ளதாம். அதோடு மீண்டும் கட்சியை பரபரப்பு கூட்டும் முயற்சியாக பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் தொடர்ந்து மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி என ஒவ்வொரு அணியின் ஆலோசனை கூட்டங்களும் தற்போது நடைபெற தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில் கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அரசியலிலிருந்து காணாமல் போய்விடுவார் என்று கணக்கு போட்ட திமுக தரப்பு தற்போது மீண்டும் அவர் அதிலிருந்து மீண்டு கட்சியை பலப்படுத்தும் அடுத்த கட்ட முயற்சியில் இறங்கிவிட்டதால் கடும் அப்செட் ஆகியிருக்கிறது.
SIR கூட்டத்துக்கு வந்தவர்கள் வீரர்கள், வராதவர்கள் பயந்தாங்குள்ளிகள். திமுக வெளியிட்ட செய்தியால் கொந்தளிக்கும் 20 கட்சிகள். bihar ஐ தொடர்ந்து tamilnadu உள்ளிட்ட 12 மாநிலங்களில் தேர்தல் ஆணையம் SIR நடவடிக்கையை தொடங்கியிருக்கிறது. இந்த நடவடிக்கையில் அவர்கள் இறங்குவதால் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பெரிய அளவில் பதட்டம் அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக தங்களது முக்கிய வாக்கு வங்கியான இஸ்லாமியர்களின் ஓட்டுகளை காலி பண்ணி விடுவார்களோ என்ற அச்சம் மு.க.ஸ்டாலினுக்கு பெரிய அளவில் எழுந்திருக்கிறது. அதனால் தேர்தல் ஆணையத்தின் இந்த SIR நடவடிக்கைக்கு எதிராக இன்றைய தினம் அவர் சென்னையில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினார். அப்போது இந்த SIR நடவடிக்கையை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று திமுகவும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து கட்சி தலைவர்களும் பேசிக் கொண்டார்கள். இந்த நிலையில் இந்த கூட்டத்தில் பங்கேற்க திமுக சார்பில் 64 கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். ஆனால் பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் உட்பட 20 கட்சிகள் பங்கேற்காமல் இந்த கூட்டத்தை புறக்கணித்து விட்டார்கள்.
இதையடுத்து திமுக தரப்பு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதில் இந்த கூட்டத்தில் பங்கேற்காதவர்களுக்கு ஏதோ அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதனால் இந்த SIR கூட்டத்துக்கு வந்தவர்கள் எல்லாம் வீரர்கள், வராதவர்கள் எல்லாம் பயந்தாங்கோலிகள் என்று திமுக தரப்பு விமர்சனம் செய்திருக்கிறது.